உலகத்துல ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நடக்க போற ஒவ்வொரு காரியத்தையும் அல்லாஹ் எழுதி முடிச்சிட்டான். அல்லாஹ் எழுதி முடிச்சிட்டான். உலகத்துல இதுதான் நடக்கும், இப்படித்தான் நடக்கும் என்ற விடயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ஏட்டில் அல்லாஹ் எழுதி முடிச்சிட்டான். மௌத்து வரைக்கும் நடக்க போற ஒவ்வொன்றும் அல்லாஹ் அறிஞ்சவன், அவன் அதை எழுதி முடிச்சிட்டான். சகோதரர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, ஹஜ்ரத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க. சஹீஹுல் முஸ்லிம்ல பதிவாகுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாயுடைய கருவறையில அல்லாஹ் ஒரு குழந்தையை அமைக்கும் பொழுது அல்லாஹ் அதை எப்படி கட்டம் கட்டமாக பாதுகாக்கிறான். 40 நாட்கள் அல்லாஹ் அதை விந்து துளிய வச்சு பாதுகாக்கிறான், இரத்தமாக பாதுகாக்கிறான், சதையாக பாதுகாக்கிறான். இப்படி மூன்று கட்டத்துக்கு பின்னால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சும்மா யுர்சலு அலை சும்மா, அதாவது அல்லாஹ்வுடைய புறத்திலே இருந்து ஒரு மலக்கு வாரார். அந்த மலக்கு வந்து ஃபயுன்ஃபகு ஃபீ ரூஹ ஊதுறார் அந்த மலக்கு. அதுக்கு பின்னால் அது ஒரு உடம்பாக உருவமாக மாறுறதுக்கு பின்னால, அந்த உயிரும் கொடுக்கப்பட்டதுக்கு பின்னால ஃபயுமரு பி அர்பஇ கலிமாத்தின், 4 விடயங்களை அல்லாஹ் அந்த மனிதனுடைய விடயத்தில் முடிவெடுக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். 4 விடயத்தை அல்லாஹ் முடிவெடுக்கிறான். இது தாயுடைய கருவறையிலே முடிவெடுக்கப்பட்டாச்சு. தாயுடைய கருவறையிலே இது வெளியில வாரத்துக்கு முன்னால முடிவெடுக்கப்பட்டார். சத்தியம் செஞ்சு சொல்லப்பட்ட விடயம் இது. சகோதரர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, அதில் அல்லாஹ் முடிவெடுத்த 4 விடயங்கள்ல மிக முக்கியமான ஒரு விடயம் தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில மௌத்து வரைக்கும் என்ன நடக்கும், அவன் வாழ்க்கையுடைய வாழ்வாதாரம் அல்லாஹ் முடிவெடுத்துட்டார். மௌத்து வரைக்கும் ஒரே தொழிலை கொண்டு தானே இவர் ரிசுக்கு அடைவாரு, அல்லது தொழிலை மாற்றி மாற்றி செய்வாரா, இவர் என்னென்ன முறையில சம்பாதிப்பாரு, எங்கெங்க போவாரு, எந்தெந்த நாட்டுக்கு போவார், ஊரை விட்டு ஊரு போவாரா, நாடை விட்டு நாடு போவாரா? சகோதரர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, இவருடைய வாழ்வாதாரத்துக்குரிய முழு ஏற்பாடையும் ரப்பு செஞ்சிட்டார். சோழ பெரியார்களே, தாய்மார்களே, என்ன நான் இதிலிருந்து சொல்ல வாரேன்னா, ரப்பு ஏற்பாடு செஞ்சிட்டான். ஆனா அந்த ஏற்பாடை அடையிறதுக்கு அவன் அடையும். அவன் எதிர்பார்க்கிறது அவனின் மீது தவக்குல் வைங்க, அவனின் மீது நம்பிக்கை வைங்க. ஃபதவக்கலு அலல்லாஹ் ஃபஹய்யுல் லா யமூத். யாருக்கு மௌத் இல்லையோ அந்த ரப்பின் மீது நீங்க தவக்குல் வைங்க, அந்த ரப்பின் மீது தவக்குல் வைங்க. நம்புறதுக்கு யாரு தகுதியானவனோ அவனின் மீது நீங்க தவக்குல் வைங்க. வமன் அஸ்தகு மினல்லாஹி ஹதீஸா, ஏத ரப்பை விட உண்மை பேசக்கூடியவர் யார் இருக்கிறார்னு கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால சகோதரர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, தவக்குல் யாரின் மீது, நம்பிக்கை யாரின் மீது வரணும், எங்களோட தொடர்புகள் யாரோட சீராகணும். சகோதர பெரியார்களே, தாய்மார்களே, ரப்போட சீராகிட்டா அல்லாஹ் அவருடைய ரிசுக்க மௌத்து வரைக்கும் எங்க எழுதியிருந்தாலும் அது அல்லாஹ் அவருக்கு பாரமாக்காம கொடுப்பார். அது அல்லாஹ் அவருக்கு பாரமாக்காம கொடுப்பார். அது அவர் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நாட்டில போய் சம்பாதிச்சாலும் சரி, அவருடைய ரிசுக்கு அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கிறார். சோழ பெரியார்களே, தாய்மார்களே, அல்லாஹ் அவருடைய உள்ளத்துக்கு அதை பாரமாக்க மாட்டார். அல்லாஹ் கண்ணியமாக அனுப்பி வைப்பார். அல்லது அந்தந்த நாட்டுடைய ரிசுக்கை அல்லாஹ் இவருடைய காணொலிக்கு அனுப்பி வைப்பார். இப்படி ஒரு இடத்துல இருந்து ரப்புக்கு ஒரு உலகத்துக்கும் ரிசுக்கு கொடுக்க. சகோதரர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, முழு ஏற்பாடையும் அவன் செஞ்சு முடிச்சிட்டான். நாங்க யாரும் உலகத்தில் எதையும் சுமந்து கொண்டு வரல. குர்ஆன் சொல்லுது, அவங்க அவங்களோட ரிசுக்க நாங்க அவங்க அவங்களோட தலையில சுமத்தாக்கல்ல. وَكَأَيٍّ مِّن دَابَّةٍ لَا تَحْمِلُ رِزْقَهَا اللَّهُ يَرْزُقُهَا وَإِيَّاكُمْ. குர்ஆன் சொல்லுது, எந்த ஒரு படைப்பினத்தையும் அதனுடைய ரிசுக்கை நாங்க அவரவருக்கே சுமத்தாக்கல்ல, நாங்க அவரவருக்கு பாரமாக்கல்ல, நீங்களே தேடிக்கொள்ளும் கொண்டு நாங்க சாட்டல்ல. மாற்றமாக அல்லாஹ் நான் உங்களுக்கு உணவளிக்கிறார். உங்களுக்கு மட்டுமில்ல, தேவையான முழு ஏற்பாடையும் அல்லாஹ் உங்களுக்கு தாரார். அதுவும் சும்மா இல்ல, அசராகிரத்தை தரல, அசிங்கமானதை தரல, நேற்றைய சாப்பாட்டை தரல, கடல்ல செத்ததை தரல. அல்லாஹ் சொல்றான், உங்களைய கண்ணியமாக படைச்சிருக்கிறோம். وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ. ரப்பு சொல்றான், உங்களைய சங்கையானவர்களாக படைச்சு, உங்களை கண்ணியப்படுத்தி, நீங்க கடல்ல பயணிக்கணுமா, தரையில பயணிக்கணுமா, அதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு நரக்கமாக செஞ்சு, வரதகனாவும் மின தய்யிபாத், மனமானதை கொண்டு உங்களுக்கு உணவளிக்கிறோம். அசிங்கத்தை தரல, செத்ததை தரல, நேற்று முதலாத்தையில மாமிசத்தை தரல, பழுதா கோலத்தை தரல, உங்களுக்கு கண்ணியமா தாரோம், நல்லதை தாரோம், சுத்தமானதை தாரோம். ஒவ்வொரு நாளும் புது புது மீனை ரப்பு கடல்ல இருந்து தாரான். சொல்லே தாய்மார்களே, புதிய மீனை ரப்பு தாரான்.